சிறுத்தொண்ட நாயனார் நரசிம்ம பல்லவரிடம் தளபதியாக இருந்தவர். அவர் ஆயுள்வேதம் என்று கூறப்படுகின்ற மருத்துவ நூற்களையும் எல்லையில்லாத வட நூல்களில் உள்ள பல்வேறான கலைகளும் தூய படைக்கல தொழிற்கலைகளும் ஆகிய இவற்றையெல்லாம் அவ்வவற்றின் எல்லை காண்பளவும் கற்றவர். அவற்றுடன் மதம் பொழியும் யானைகளையும் குதிரைகளையும் செலுத்தும் வீரம் செறிந்த கலையிலும் உலகத்திலே மேம்பட்டவராக இருந்தார். இப்படி தம் உள்ளம் நிறைவு பெறச் செய்யும் கலைத்துறைகளை எல்லாம் இடைவிடாது கற்றார். அவை எல்லாவற்றாலும் தெளிவு பெற்ற பொழுது உணர்ந்த பொருளாவது சிவனடியில் பொருந்திய அன்புடன் கூடிய ஒழுக்கமே ஆகும் என்று உணர்ந்தார். எனவே யமனை உதைத்த திருவடிகளிடத்தே அன்பு கொண்டார். அவரின் அன்பானது பள்ளமடையில் நீர் ஒழுகுவது போல தடையில்லாதது, விரைவானது. இடையீடு இன்மைக்கும் விரைவிற்கும் பள்ளத்தில் பாயும் நீரை காட்டல் இயல்பு. அந்த வகையில் சேக்கிழார் திருத்தொண்டரின் அன்பு பள்ளமடையாய் என்றார். சிவனடியார்களுக்கு இயல்பாய் எந்நாளும் தொண்டுகளை செய்வதும் குற்றமற்ற புகழுடைய நரசிம்ம பல்லவருக்கு படையெடுத்து சென்று வெல்வதும் இவர் வழக்கம். ஒரு முறை வடநாட்டில் வாதாபி என்ற நகரம் தூளாகும்படி யானை படையை செலுத்தி வென்றார். மன்னன் இவர்தம் யானை படையை செலுத்தும் வல்லமையை பார்த்து வியந்து புகழ்ந்து பேசும்பொழுது அவரை அறிந்த அமைச்சர்கள் அவர் விரும்பி இந்த படைத்தொழிலை செய்யவில்லை, அடியார்களுக்கு தொண்டு செய்வதே இவர் விருப்பம் என்று சொல்லி பிறைச்சந்திரனை சூடிய சிவபெருமானின் திருத்தொண்டு வாய்க்க பெற்ற வல்லமையினால் இவரை எதிர்த்து நிற்பவர் எவரும் இவ்வுலகத்தில் இல்லை என்றும் அமைச்சர்கள் உரைத்தார்கள். இதனை கேட்ட மன்னன் எம்பெருமானின் அடியவரான இவரை இத்தகையவர் என்று அறியாமல் மிக கொடிய போர் முனையில் சென்று போர் செய்யுமாறு விட்டிருந்தேனே என்று நினைத்து நடுக்கமடைந்து அவரை நோக்கி, எம்பெருமானே, இப்பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று இறைஞ்சி, உம் உண்மை நிலையான தொண்டை இதுகாரும் யாம் அறியாதவாறு செய்து வந்தீர். இனி உம் மெய்த்தொண்டின் வழி ஒழுகி இனி நீர் செய்ய வேண்டியவாறே செம்மை தரும் சிவநெறி தொண்டு செய்வீராக என்று நிறைந்த செல்வ குவியல்களுடன் நிலங்களையும் அளித்து அவர்தம் கீழிருந்து ஆற்றிய பணியிலிருந்தும் விடுவித்து விடை தந்தான். அமைச்சர்கள் என்பவர்கள் சமயம் அறிந்து நல்லவற்றை அரசனுக்கு எடுத்து உரைக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.